அதே மாதிரி தான் நம்மளே வர வச்சுக்கிற நோய் இருக்குது, இயற்கையில் வர வேண்டிய நோய் இருக்குது. இவ்வளோ இதில் இந்த முதுகு தண்டில் இருக்குது. அப்படி வரும்போது இந்த கழுத்துக்கும் ஆனஸுக்கும் சென்டர் ஏரியா, இந்த சென்டர் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் ரெண்டு கிட்னி இருக்கிறது. சென்டர் ஏரியா பிரச்சனை ஏற்பட்டால் இந்த ஒரு விரல்லையே நம்ம ட்ரீட்மெண்ட் ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். நம்ம அழுத்திட்டே வரணும். எங்கே ஜாஸ்தி வலி இருக்கோ அந்த இடத்துல நோய் ஏற்பட்டுருக்கு. அது எந்த நோய் அங்கே பார்க்கும்போது அந்த நோய் தெரியும். இது கிளாஸில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும். அதே மாதிரி இப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல ரெண்டு கிட்னி. ரொம்ப சிம்பிள். படிக்கும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா எனி கொஸ்டின் எதாவது சந்தேகம் என்ன கேட்டாலும் சொல்லுங்க.
படிக்கிறது டைமிங்லாம் எப்படி ஐயா?
ஆ
டைமிங், படிக்கிற டைமிங்.
நோட்டீஸ் நோட்டீஸ் ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். நோட்டீஸ் வாங்கிக்கோங்க. பாருங்க, ரெண்டு வாட்டி ரெண்டு வாட்டி படிச்சுட்டு பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணுங்க. அப்ளிகேஷன் பண்ணும்போது ரெண்டு ஃபோட்டோ தரணும். உங்களுக்கு வந்து பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட் கொடுப்பேன். அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ம் ம்.
எதுக்கு சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டில் ஒரு மூணு காலேஜில் வைஸ் சான்சலராக இருக்கிறவங்களுக்கு என்னுடைய சர்டிஃபிகேட் தேவைப்பட்டது. அவங்களுக்கு ப்ரொமோஷனுக்கும் இன்க்ரிமெண்ட்டுக்கும் அவங்க ஸ்பெசிஃபிக்காக என்கிட்ட வந்து படிச்சுட்டு போனாங்க. ஒரு காலேஜ் வந்து திருவண்ணாமலையில் இருக்குது, ஒன்று தஞ்சாவூரில் இருக்குது, ஒன்று சென்னையில் இருக்குது. அவ்வளோ வேல்யூ இந்த சர்டிஃபிகேட்.
ஒழுக்கமாக இருக்குல்ல?
Two days, Saturday Sunday morning nine to five, ரெண்டே நாள் ஒம்பதுலேருந்து ஆறு மணி வரைக்கும்.
டீ சாப்பிட்டாரா?
ஒம்பதுலேருந்து பத்து மணிக்கு ஆகும். ஏன்னா நீங்கள் வரதுக்கு லேட்டாகும். ஆனால் கண்டிப்பாக பத்து மணிக்கு
பசங்களை கவனிங்க.
ஆறாயிரம் ரூபாய் சார்ஜ் நீங்கள் கட்டிட்ட பிறகு அதான் போர்ஷன் உங்களுக்கு ஜாயின் ஆகுது.
வந்தாச்சுப்பா. அதை வச்சு ஓட்டிடலாம்.
நோட்டீஸ் ரெண்டு வாட்டி படித்து பாருங்கள்.